வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க Jaya Jayaskitchenல சூப்பரான கோவக்காய் வறுவல் பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி கொடுத்து பாருங்கள். கோவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட எல்லாருமே சாப்பிடுவாங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து தனியா, ஒரு டீஸ்பூன் வந்து வேர்க்கடலை, அதோடு வந்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்து தேங்காய், காஞ்ச தேங்காவும் போட்டுக்கலாம், பச்சை தேங்காவும் போட்டுக்கலாங்க. ஒரு 4 வரமிளகா போட்டு நல்லா வந்து சிம்லேயே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா சிம்லேயே வச்சு வறுக்கும் போது நல்லா ஒரு மணமாக வருங்க. நல்லா மணம் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து மிக்சியில் வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் இந்த மாதிரி. அப்புறமா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்திப்போங்க. அதில் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு மட்டும் ஆனியன் சேர்த்திக்குவோம். ஒரு வெங்காயத்தை வந்து நான் சேர்த்தி நல்லா வெங்காயம் வந்து வதங்கி வரட்டுங்க. நல்லா முக்கால்வாசி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் அரை கிலோ அளவுக்கு கோவக்காய் சேர்த்திருக்கேன். இப்போ நான் சொல்லியிருக்கிற பவுடர் பார்த்திங்கன்னா கரெக்டாக அரை கிலோ கோவக்காய்க்கு கரெக்டான அளவு. அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு கல்லுப்போ இல்லை தூளுப்போ சேர்த்தி நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி மறுபடியும் கலரி விடலாங்க. இந்த மாதிரி கலரி விட்டுட்டு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து சேர்த்திட்டு நல்லா இன்னொரு முறை வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ ஒரு அரைவாசி வந்து கோவக்காய் வெந்ததுக்கப்புறம் நான் இந்த மசாலா சேர்த்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா கோவக்காய் வெந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரை சேர்த்தி ஒரு முறை கலந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி கலந்து எடுத்து கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சூப்பராக வந்து சாப்பிடுவாங்க. இதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா சாதத்துக்கும் வந்துட்டு சைடிஷாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை வந்து இதே மாதிரி பவுட்ரு அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்தாக்கா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.